வணக்கம். இந்த பதிவில் நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, குருநானக் நிறுவிய சமயம். குருநானக் அவர்கள் வந்து தற்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர்ல வந்து பதினான்காம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டுல பிறந்தவர். அவர் நிறுவிய சமயம் வந்து பதினைந்தாம் நூற்றாண்டுல சீக்கியம் அப்படிங்கிற சமயத்தை வந்து நிறுவியிருப்பார். பார்சி சமயம் அப்படிங்கிறது ஜொராஸ்ட்ரியம், சரிங்களா? ஜொராஸ்ட்ரியர் அப்படிங்கிறவர் பாரசீகத்துல வந்து ஜொராஸ்ட்ரம் அப்படின்ற ஒரு மதத்தை நிறுவியிருப்பாங்க. அங்கிருந்து சில பார்சி இன மக்கள் வந்து பம்பாயில வந்து குடிபெயர்ந்து முன்னாடியே வந்து குடிபெயர்ந்து வந்து தங்கியிருப்பாங்க. தாதாபாய் நௌரோஜி அவர்கள்லாம் வந்து இந்த பார்சி சமயத்தை சார்ந்தவங்க. ஜைன மதத்தை வந்து வர்த்தமான மகாவீரர் வந்து நிறுவியிருப்பார். ஜைனம்னா சமண மதம். புத்த மதத்தை வந்து கௌதம புத்தர் அவர்கள் வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பிற்கு என்ன பெயர் அப்படின்னா எலக்டோரல் காலேஜ், அதாவது தேர்வர் குழு அப்படின்வாங்க. இந்த தேர்வர் குழுக்குள்ள யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இரண்டு அவையிலுமே, அதே போல மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய சட்டமன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கக்கூடியதான் இந்த எலக்டோரியல் காலேஜ். Thank you.